தினம் தினம் அற்புதமான தகவல்கள், பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க மேம். மக்களும் தொடர்ந்து அந்த பூஜையெல்லாம் செஞ்சு நம்ம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த செய்தியை சொல்லும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் மேம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மன நிறைவு நமக்கு. ஏன்னா நம்ம ஒரு பதிவு போடுறோம், அதை பார்த்துட்டு அவங்க பண்றாங்க மேம். ஐப்பசி மாதம் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் கடன் அடைவதற்கு செய்ய வேண்டிய பூஜையை பத்தி சொல்லுங்க மேம்.
இந்த வியாழக்கிழமை வந்து பொதுவாக குபேரனோட ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில குபேரனை வணங்கினால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, காலங்காலமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நவம்பர் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நான் வந்து ரொம்ப பெரிய பூஜையெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் வெரி எஃபெக்டிவாக நீங்கள் பண்ணலாம். அது செஞ்சவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையில.
ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. பொதுவா இந்த கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த கடன் குறையணும் அப்படின்னா
ஆமாம்மா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீதர்.
தினம் தினம் அற்புதமான தகவல்கள், பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க மேம். மக்களும் தொடர்ந்து அந்த பூஜையெல்லாம் செஞ்சு நம்ம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த செய்தியை சொல்லும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் மேம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மன நிறைவு நமக்கு. ஏன்னா நம்ம ஒரு பதிவு போடுறோம், அதை பார்த்துட்டு அவங்க பண்றாங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், ஐப்பசி மாதம் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் கடன் அடைவதற்கு செய்ய வேண்டிய பூஜையை பத்தி சொல்லுங்க மேம்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். ஸோ துலா மாதம் துலா காவேரி ஸ்நானம் பண்ணுறது எவ்வளோ விசேஷமோ, ஐப்பசி மாதத்தில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமை வந்து பொதுவாக குபேரனோட ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில குபேரனை வணங்கினால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, காலங்காலமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நவம்பர் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் குபேர பூஜை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். குபேர பூஜை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பண்றாங்க. ஸோ கரெக்டான ப்ரொசீஜர் என்ன மேம், எப்படி பண்றது?
நான் வந்து ரொம்ப பெரிய பூஜையெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் வெரி எஃபெக்டிவாக நீங்கள் பண்ணலாம். ஜென்ரலி வந்து குபேரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோலமாவில் வந்து அந்த கட்டம் வரைவோம், ஒரு நம்பர்ஸ் போட்டது அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே, அந்த குபேரன் கட்டம்ல போடுற நம்பர்ஸு. ஸோ நீங்கள் வந்து சுவாமி சன்னதியில் நல்லா மெழுகிட்டு இந்த குபேர கோலம் வந்து போட்டுக்கோங்க.
இதில் வந்து நீங்கள் இந்த செப்பு காசு இருந்தால் ரொம்ப விசேஷம். இதை வந்து அந்த ஒவ்வொரு நம்பர் மேலேயும் இந்த செப்பு காசு வந்து வைக்கலாம். ஸோ செப்பு காசு இல்லை, ஏன்னா ஜென்ரலி பூஜைங்களுக்கு வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து பயன்படுத்துறது அவ்வளோ நல்லது இல்லை. இல்லைன்னா சோழி வச்சுக்கோங்க. சோழியுமே மகாலட்சுமியினுடைய ஒரு இதுதான். ஸோ வெள்ளை கலரில் இந்த குட்டி சோழி இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கட்டத்துலேயும் ஒரு ஒரு சோழி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த இது இல்லை, செப்பு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நீங்கள் என்ன மாதிரி குபேரர் ஃபோட்டோ இருந்ததுன்னா நீங்கள் அழகாக குபேரரினுடைய ஃபோட்டோ வந்து வச்சுக்கலாம். குபேரரோட நீங்கள் வந்து குபேரருக்கு உகந்த மலர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, பச்சை கலரில் மறிக்கொழுந்து இருக்கும். ஸோ அந்த மறிக்கொழுந்தை வந்து குபேரர் ஃபோட்டோக்கும் வச்சுக்கிறதும் சரி, நல்ல வாசனை மலர், மல்லி, ஜாதி பூ, அப்புறம் சம்பங்கி, இதெல்லாம் கலவையாக நீங்கள் வந்து குபேரருக்கு அர்ச்சனை. ஸோ குபேரரினுடைய காயத்ரி வந்து நீங்கள் சொல்லலாம். இந்த குபேரர் காயத்ரி வந்து ரொம்ப விசேஷம். இதை 108 வாட்டி இந்த குபேரர் காயத்ரியை சொல்லி நம்ம வந்து ஒரு ஒரு காயத்ரி முடிஞ்ச உடனேயும் புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுறது. ஸோ அந்த கோலம் வந்து போட்டுட்டு இப்படி நீங்கள் ஃபோட்டோ வைக்கிறீங்க, கோலம் இப்படி வைக்கிறீங்க, ஒரு விளக்கேற்றி வைக்கிறீங்க. விளக்குல தட்டில் நீங்கள் புஷ்பத்தை போட்டு அர்ச்சனை பண்ணாலும் சரி, குபேரர் ஃபோட்டோக்கு நீங்கள் போட்டு அர்ச்சனை பண்ணாலும் சரி, இந்த அர்ச்சனையை வந்து முடிச்சுக்கோங்க. அண்ட் எந்த பூஜை பண்ணும் பொழுதும் முதல்ல வந்து விநாயகரை பூஜை பண்ணாமல் எந்த பூஜையும் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு குபேரரோட ஃபோட்டோ, அதில் மறிக்கொழுந்து வைக்கிறீங்க, ஒரு சின்ன விநாயகர் விக்கிரகம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் பிடிச்ச ஒரு பிள்ளையார், வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், நீங்கள் வந்து குபேரருக்கான ஒரு நெய்வேத்தியம். ஸோ குபேரருக்கு வந்து நெய்வேத்தியத்தில் வந்து கண்டிப்பாக அவருக்கு அந்த ஏலக்காய் சேர்த்த ஒரு இனிப்பு வகை. நம்ம எப்பொழுதுமே பாயசம் பண்ணுவோம், இதில் அவல் பாயசம் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் அவல், தேங்காய், ஏலக்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு பாயசம் பண்ணலாம். இல்லைன்னா வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி அவலோட நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வச்சாலும் ரொம்ப ரொம்ப அது டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், வெல்லம் இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அரிசி, இந்த சிகப்பு அரிசி இருக்கு இல்லையா, அந்த சிகப்பு அரிசி அவல் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அந்த அவலை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டிட்டு அந்த ஊற வச்ச அவல்லையே வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசறுனீங்கன்னா அது ஒரு மாதிரி நல்ல ஸ்வீட்டான ஒரு டிஷ்ஷு. ஸோ இந்த நெய்வேத்தியம் வந்து அவருக்கு ரொம்ப விசேஷம். அதனால் சிகப்பு அந்த கெட்டி அவல்னு சொல்லுவாங்க சிகப்பில், அந்த கெட்டி அவல் வாங்கிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டிடுங்க. நீங்கள் அவல் பாயசம் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அவலை நல்லா வேக வச்சு பாயசம் பண்ணுங்கள். அதில் தேங்காய் போடலாம், தேங்காய் அரைச்சி விடலாம், தேங்காய் பால் எடுத்தும் செய்யலாம். ஸோ இந்த செய்முறை எல்லாமே உங்களுடைய இஷ்டம்தான். ஆனால் சிம்பிளாக எனக்கு எல்லாம் டைம் இல்லை, இல்லை எனக்கு எல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி ஊற வச்சு வடிகட்டிட்டு இதை அடுப்புக்கிட்ட போகவே வேண்டாம். தேங்காயும் இதையும் நல்லா பொடி பண்ணிடுங்க. இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அதை நீங்கள் அதோடு சேர்த்து ஏலக்காய் மஸ்ட்டு கண்டிப்பாக கற்பூர ஆர்த்தி எடுங்க. குபேரனுக்கு நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு சின்ன போனியில் நிறைய சில்லற காசு போட்டு அதை கையால் நல்லா அலப்பி விட்டிங்கன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இந்த குபேர பூஜை நம்ம ஏற்கனவே தாந்தேராஸ் அன்னைக்கோ அல்லது தீபாவளி அன்னைக்கோ இந்த பூஜை பண்ணால் நல்லதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுலையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதில் விடுபட்டவங்க இந்த ஐப்பசி 3வது வெள்ளி கண்டிப்பாக பண்ணலாம். அது செஞ்சவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையில் குபேர பூஜை பண்ணால் நமக்கு செல்வம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
சூப்பர் மேம், ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. பொதுவா இந்த கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த கடன் குறையணும் அப்படின்னா நம்ம வந்து குபேரரையும் மகாலட்சுமியும் நம்ம இல்லத்துக்கு அழைச்சோம் அப்படின்னாலே இந்த கடன் வந்து குறைஞ்சிரும்.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு ரொம்ப அழகா அந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில, அதுவும் 3வது வெள்ளி என்ன பண்ணணும், எப்படி பண்றது அந்த பூஜைனும் ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். நன்றி மேம்.
நன்றிம்மா.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.